Welcome to Suryakrishna maths. இயற்கணிதம் ஸ்டாண்டர்ட் டென்த் பயிற்சி மூன்றில் மூன்று ரெண்டாவது சம் பார்க்க போகிறோம். இப்போ அந்த கணக்கை சம்ம வாசிக்கிறேன், கவனிங்க. ஒவ்வொரு ஜோடி பல்லுறுப்பு கோவைகளின் மீ போமா காண்க. மீ போமானா மீ சிறு பொது மடங்கு. மீ சிறு பொது மடங்கு நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ இந்த ரெண்டு ஜோடி அஹ், பல்லுறுப்பு கோவை கொடுத்துருக்காங்க கீழே. அந்த பல்லுறுப்பு கோவை வாசிக்கிறேன், கவனிங்க. A square plus four A minus twelve, A square minus five A plus six இவற்றின் மீ போவா. ஏ மைனஸ் டூ கொடுத்துருக்காங்க. மீ போ மா தான் ரெண்டு ஜோடியினுடைய பல்லுறுப்பு கோவைக்கு மீ போமா கண்டுபிடிக்கணும். ஆனால் இந்த ரெண்டு ஜோடியினுடைய மீ போவா கொடுத்துருக்காங்க. மீ போவானா மீ பெரு பொது வகுத்தி கொடுத்துருக்கான். ஏ மைனஸ் டூ கொடுத்துருக்காங்க. முதல்ல நம்ம இப்போ மீ போவா கண்டுபிடிக்கணும். இப்போ முதல்ல அதுக்கு எஃப்எக்ஸ் பார்ப்போம். எஃப்எக்ஸ் சீக்வல் இந்த முதல்ல முதல் ஜோடி பல்லுறுப்பு கோவையை எடுத்து எழுதணும். A square plus four A minus twelve. இப்போ இது வந்து நம்ம பிரித்து எடுக்க போகிறோம். இப்போ நல்லா கவனிங்க. இந்த கோவையை, இந்த ஜோடி பல்லுறுப்பு கோவையை சுருக்கி எழுத போகிறோம். A plus six A minus two. இப்போ A plus six A minus two எப்படி வந்ததுன்னா, இங்கே கவனிங்க, இங்கே பன்னிரெண்டு இருக்குது, இங்கே நாலு இருக்குது. இப்போ இந்த பி- இந்த பன்னிரெண்டு வந்து இந்த ரெண்டு எண்களால் பெருக்குனா வரணும். இந்த ரெண்டு எண்ணை கழிச்சா இது வரணும். கழிச்சாலும் சரி, கூட்டுனாலும் சரி. இப்போ சப்போஸ் இங்கே ப்ளஸ் இருக்குது, இங்கே மைனஸ் இருக்குது. அப்போ இதுலேருந்து இதை நம்ம கழிக்கிற மாதிரி வரும். சில இடங்கள்ல நம்ம வ- குறி மாறும் பொழுது ரெண்டு நம்பரை கூட்டுற மாதிரி வரும். அப்போ நல்லா கவனிக்கணும். பின்னாடி உள்ள எண்ணை ரெண்டு எண்களால் பெருக்கணும். அஹ் அதுக்கப்புறம் இந்த ரெண்டு எண்களால் கழிக்கணும். கழிச்சா நடு நம்பர் வரணும். அப்படி நம்ம பிரிச்சுக்கிடணும். இப்போ கவனிங்க, ப்ளஸ்ஸையும் மை முதல்ல அடையாளங்களை தான் நம்ம பெருக்கணும். ப்ளஸ்ஸு மைனஸையும் பெருக்கும் பொழுது மைனஸ். ஆறே ரெண்டையும் பெருக்கும்போது பனிரெண்டு. அப்போ பன்னிரெண்டு வந்துருச்சு, மைனஸ் பன்னிரெண்டு. இப்போ ப்ளஸ் ஆறு மைனஸ் ரெண்டு. இப்போ பெரிய நம்பருக்கு இடது பக்கம் உள்ள குறி போடணும். ப்ளஸ் ஆறுலேருந்து ரெண்டை கழி, ஏன்னா ப்ளஸ் மைனஸ் இருக்குது, அப்போ கழிக்கணும். ஆறுலேருந்து ரெண்டை கழிச்சா நாலு. நாலு ஏ. ஏ ஸ்கொயர் வந்து ஏ இன்ட்டு ஏ. புரியுதா? இப்படிதான் பிரிச்சுக்கிடணும். இது வந்து எஃப்எக்ஸ். இப்போ எஃப்எக்ஸ் கண்டுபிடிச்சாச்சு. இப்போ அடுத்து இதை நம்ம ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கிறோம் எஃப்எக்ஸை.
அடுத்து ஜிஎக்ஸ். ஜிஎக்ஸ் ஈக்குவல் டு இந்த ஜோடி பல்லுறுப்புக்கோவையை நம்ம எடுத்து எழுதணும். இந்த ஒரு பல்லுறுப்புக்கோவை ஏ ஸ்கொயர் மைனஸ் அஞ்சு ஏ ப்ளஸ் ஆறு. இப்போ நம்ம ஏற்கனவே என்ன சொன்னேன், இந்த பின்னாடி வர்ற எண்ணை ரெண்டு நம்பரால் பெருக்குனா வரணும். இந்த நடு நம்பர் அதே எண்ணால் நம்ம கூட்டவோ கழிக்கவோ செஞ்சால் இந்த எண் வரணும். அப்போ மூவி ரெண்டு ஆறு வரும்ல, மூணு ரெண்டையும் நம்ம கூட்டவோ கழிக்கவோ செஞ்சால் இது வரும். அப்போ நம்ம ஏ இன்ட்டு ஏயை ஏ ஸ்கொயர் இருக்குது, அப்போ ஏயை முதல்ல வெளியே எடுத்துடணும். ஏயை வெளியே எடுத்துட்டு மைனஸ் மூன்று ஏ மைனஸ் டூ. இப்போ நல்லா கவனிங்க, ஏ ஏயும் பெருக்குனா ஏ ஸ்கொயர். இப்போ மைனஸையும் மைனஸையும் பெருக்குங்க, ப்ளஸ் மூவி ரெண்டு ஆறு. ரெண்டு எண்களை பெருக்கக்கூடிய எண் இங்கே வரணும். ரெண்டையும் கூட்டவோ கழிக்கவோ செஞ்சால் இது வரணும். மைனஸையும் மைனஸையும் நம்ம கூட்டும் பொழுது என்ன செய்வோம், மைனஸ் மூணு ரெண்டையும் கூட்டினா அஞ்சு. இங்கே ப்ளஸ்ஸு மைனஸ் வந்திருக்கு, அதனால நம்ம கழிச்சோம். ஆறில் ரெண்டு போச்சுன்னா நாலு. ரெண்டையும் பெருக்கும் பொழுது பனிரெண்டு. இங்கே வந்து நல்லா கவனிங்க, இங்கே மைனஸ் வந்திருக்கு. அப்போ மைனஸ் மூணு மைனஸ் ரெண்டு, மைனஸையும் மைனஸ் என்ன செய்யணும், கூட்டும் பொழுது மைனஸ் அஞ்சு ஏ, மூணு ரெண்டு அஞ்சு, அஞ்சு ஏ வந்துருச்சு. அடுத்து இந்த மூணையும் ரெண்டையும் பெருக்கணும் ஆறு, மைனஸையும் மைனஸும் பெருக்கும் ப்ளஸ்ஸு. அப்போ இது ஜிஎக்ஸ் வந்துருச்சு. இதை ஒரு பாக்ஸில் போட்டுரும். இப்போ ஜிஎக்ஸும் எஃப்எக்ஸும் கண்டுபிடிச்சாச்சு. இப்போ அதுக்கு அடுத்து நம்ம என்ன கண்டுபிடிக்க போகிறோம், ஏற்கனவே இங்கே கொடுத்துருக்கான் மீ போ வா, அதை நம்ம எழுதிக்கிறோம். எஃப்எக்ஸ் கமா ஜிஎக்ஸின் மீ போவா. மீ போவா நான் என்ன சொல்லியிருக்கேன், மீ பெரு பொது வகுத்தி கொடுத்துருக்கான். என்ன கொடுத்துருக்கான், இந்த மேலே கொடுத்துருக்கான்ல ஏ மைனஸ் டூ, அதை இங்கே எழுதிக்கிடணும். ஏ மைனஸ் டூ ஏற்கனவே கணக்கில் கொடுத்துருக்காங்க, அதை எழுதிக்கிடணும். ஏ மைனஸ் டூ என்க மீ போவா கொடுத்துட்டாங்க. இப்போ நம்ம மீ போமா தான் கண்டுபிடிக்கணும். மீ சிறு பொது மடங்கு கண்டுபிடிக்கணும். அதுக்கு என்ன ஃபார்முலானா எஃப்எக்ஸ் பெருக்கல் ஜிஎக்ஸ் பை மீ போவா, அதான் எழுதணும். இப்போ நம்ம ஏற்கனவே ஆல்ரெடி நம்ம எஃப்எக்ஸ் கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம். என்ன கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம், ஏ பிளஸ் ஆறு. அடுத்து ஜிஎக்ஸ், அது நடுவில் அந்த பெருக்கல் போடணும். பெருக்கல் ஜிஎக்ஸ் வந்து ஏ மைனஸ் டூ அது போட்டிருக்கோம். அடுத்து கவனிங்க, இப்போ இது எஃப்எக்ஸ் எழுதிட்டேன். இப்போ ஜிஎக்ஸ் எழுதணும். ஜிஎக்ஸ் எழுதும்போது ஏ மைனஸ் டூ A minus two. இங்கே பாருங்க, இது ரெண்டும் எஃப்எக்ஸ் மேலே கண்டுபிடிச்சிருக்கோம். இது ரெண்டு ஜிஎக்ஸ். இது எழுதியாச்சு. எஃப்எக்ஸ் நடுவில் பெருக்கல் அடையாளம் போட்டு எழுதியாச்சு. அடுத்து மீ போவா. மீ போவா எங்கே கண்டுபிடிச்சிருக்கோம்? ஏற்கனவே கணக்கில் கொடுத்துருக்கான். மீ போவா ஏ மைனஸ் டூ கொடுத்துருக்கான். ம் இப்போ நம்ம என்ன கண்டுபிடிக்க போகிறோம்? மீ போமா, மீச்சிறு பொது மடங்கு கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ எது எது அடி போகும்னு பாருங்க. இங்கே ஏ மைனஸ் டூ இருக்குது, இருக்கா? இங்கே மேலே ஏ மைனஸ் டூ இருக்கா? இது இது கேன்சல் ஆயிரும். ஒரே நம்பர் இருந்தால் கேன்சல் ஆயிரும். அப்போ மற்றதெல்லாம் எடுத்து எழுதிடணும். ஏ ப்ளஸ் ஆறு, இது கேன்சல் ஆயிடுச்சு, விட்டுறணும். A minus three, A minus two, இதுதான் மீ போமா. இந்த சம்மோட மீப்போவா எழுதிடணும். ஏ ஸ்கொயர்ட் தீர்வு. இந்த சம்மோட answer A squared plus four A minus twelve, A squared minus five A plus six. இந்த ரெண்டு ஜோடி பல்லுறுப்பு கோவைக்கு உடைய மீ போவா, மீ போமா equal A plus six, A minus three, A minus two. இதான் ஆன்சர்.